இதை இன்னும் கொஞ்சம் விளங்கப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். இந்த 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 மார்க்கம் இயற்கையானது, தொடர்ச்சியான பிணைப்போடுள்ளது என்றதை விளங்கப்படுத்துறதுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல அந்த வரலாறை QURAN சொல்கிறதிலிருந்தே எங்களுக்கு புரிஞ்சு கொள்ளல. அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சி சும்மா விடலை. அதில் அந்த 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 QURAN தேடி பார்த்தா வணக்கம். அல்லாஹ் அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த ஒரு சிறப்பு தன்மையே அறிவு. அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களுடைய அறிவு ஞானத்தையும் அதனுடைய முக்கியமான அம்சங்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு படைச்ச உடனே கொடுத்தான்ன்றதை பார்க்குறோம். படைச்ச உடனே, இந்த இல உலகுக்கு வாரத்தோட இல்லை, படைச்ச உடனே கொடுத்தது. மலக்குகளை சுஜூத் செய்கிற அளவுக்கு கொண்டு போனதே அந்த அறிவு உடைய அந்த உன்னத தன்மை தான். பிறகு அந்த மரத்துலேருந்து கனிகளை சாப்பிட்றதுக்கு பிறகு உலகுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிலைமை வந்துச்சு. அந்த நேரம் அல்லாஹு தாலா சொல்லுகிற வசனத்தை பார்த்தீங்கன்னா, குல் நஹ்பித்து மின்ஹா ஜமீஅன் ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன். அரபு தெரிஞ்சாக தெரியும், இந்த வசனங்களுக்கு ஒரு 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 உறுதிப்படுத்தி சொல்லுகிற வசனம். ஃபஇம்மா யஅதியன்னக்கும் என்று வருகிற அந்த அந்த சொற்பிரயோகங்கள், அதாவது அதில் சந்தேகமே இல்லாத வகையில் அந்த சொற்பிரயோகம் அமைஞ்சிருக்கும். நீங்கள் வானத்திலிருந்து இறங்கி அல்லது சுவர்க்கத்திலிருந்து இறங்கி இந்த உலகுக்கு வாருங்கள், போயிருங்க நீங்கள், ஆனால் எங்களோட வழிகாட்டல் உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுக்கு தேவையான உலகத்தில் வாழ்கிறதுக்கான வழிகாட்டல் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் என்றதை உறுதிப்படுத்தி தான் அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் இந்த உலகுக்கு அனுப்பி வைக்கிறான்ன்றதை நாங்கள் பார்க்குறோம். இந்த சமயங்கள் பற்றி ஆய்வு செய்கிற சமயவியலாளர்கள், சமய ஆய்வாளர்கள் இந்த கருத்தில் சில நேரம் முரண்படுற. என்ன முரண்படுற என்றால், சில ஆய்வாளர்கள் சொல்லுவாங்க, ஃபிலோசபர்ஸ், இந்த உலகில் முதலாவது தோன்றியது எது என்றால் தௌஹீதா ஷிர்கா முதலாவது தோன்றியது. எங்களோட QURAN சிந்தனைப்படி நாங்கள் நம்பியிருக்கிற அடிப்படையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தௌஹீதோடே இருந்தவர், அவர் ஷிர்கோடு இருந்தவர் அல்ல. ஆனால் ஃபிலோசபர் சிலாக்கள் சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் முதலாவது ஆரம்பத்தில் உருவான மனிதர்கள் இந்த உலகத்தில் அவங்க காணுகின்ற, அவங்களை பயப்படுத்துகின்ற அல்லது அச்சத்தை ஏற்படுத்துகின்ற அனைத்தையும் கடவுளாக உருவாக்கி கொண்டான், அல்லது ஆச்சரியத்தை தருகின்ற அம்சங்கள் எல்லாத்தையுமே கடவுளாக கொண்டான். அப்போ இந்த இப்போ இப்போ நாங்கள் பார்க்குற இந்த இயற்கையை வணங்குகின்றவர்கள் இருக்கிறார்கள், அதனை சிலையாக வைத்து, உதாரணமாக யானை இருக்குது, பாம்பு இருக்குது, நெருப்பு இருக்குது, சூரியன் சந்திரன் இருக்குது. அப்போ இதுக்கு அவங்க விளக்கம் சொல்கிற நேரம், இது ஆரம்ப மனிதன் பார்க்குற நேரம் அவனுக்கு பயத்தை ஏற்படுத்திச்சு. பயத்தை ஏற்படுத்துறது எல்லாத்தையுமே தெய்வமாக்கி கொண்டான், சிலைகளாக அமைச்சு கொண்டான். ஆச்சரியத்தை தந்தது இருக்கு. பெண் உதாரணமாக பெண் கடவுள்கள் இரு இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஆச்சரியமான படைப்பு என்றதுனால அதை ஒரு தெய்வமாக மாற்றிக்கொள்கிற தன்மை இருந்துச்சு என்று ஃபிலோசபர்ஸ் வழங்கப்படுத்துவாங்க. ஆனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்றதில்லை. எங்களுக்கு அது அது எந்த விதத்திலுமே ஏற்றுக்கொள்ள முடியுமான ஒன்றல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வார நேரத்திலே தெளிவாகவே எல்லா விளக்கங்களையும் சொன்னதை நாங்கள் பார்க்குறோம். பிறகு படிப்படியாக பல்லாயிரக்கணக்கான நபிமார்கள் ரசூல்மார்கள் இந்த உலகிலே தோன்றி எப்போதெல்லாம் இந்த இந்த அடிப்படை கொள்கைக்கு மாற்றமாக நிகழ்வுகள் இந்த உலகிலே நடக்கிறதோ அதை பொலிஷ் பண்ணுறதுக்கான வேலைகளை அல்லாஹு தாலாவே அதை பொறுப்படுத்தி செஞ்சார். மனிதர்கள் தெரிவு செஞ்சு கொண்டதல்ல நபிமார்கள், அல்லாவே தான் நபிமார்களை தெரிவு செய்ய, ரசூல்மாரை தெரிவு செய்கிற பணி அல்லாவுக்குள்ளது தான், அல்லாவே தான் தெரிவு செஞ்சது. அப்போ தெரிவு செஞ்சு தேவையான சந்தர்ப்பங்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா அனுப்பினார். QURAN இல் வந்திருக்கிற மாதிரி எல்லா சமூகங்களுக்கும் நாங்கள் நபிமார்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்ற நபர்களை அனுப்பாமல் விட்டது கிடையாது. அப்போ எனவே எல்லாருக்கும் கிடைச்சிக்கின்றா எல்லாருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது என்ற அர்த்தம். இதில் வேறு வகையில் சொல்கிறேன் தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்போவுமே ஏதோ ஒரு அடிப்படையில் ஒரு தொடர்பை ஏற்படுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்குறோம். QURAN இந்த சொன்ன இந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான உதாரணத்தில் ஒரு உவமையூடாக சொல்லுவாங்க. அந்த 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 ஹதீஸ் தெளிவாக இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனுஷன் ஒரு வீடை கட்டுறான், செங்கல்களால் வீடை கட்டுறான். வீடு ஃபுல்லாக கட்டியாச்சு, எல்லாம் முடிஞ்சுது, ஒரே ஒரு செங்கல் மட்டும்தான் மிச்சம் இருக்குது. அப்போ பார்க்குறார்கள் சொல்கிறாங்க, இந்த செங்கலை மட்டும் நிறச்சுட்டா இந்த வீடு பரிபூர்ணமாயிருமே என்று சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் தான் அந்த செங்கல், அந்த விடுபட்டிருக்கிற செங்கல் நான் தான், கடைசியாக பூர்ணப்படுத்துகிற அந்த வீட்டை முழுமையாக பூர்ணப்படுத்துகிற ஆள் நான் தான் என்றதை இந்த தீனுக்கு உதாரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஏற்கனவே பலர் கட்டின தீன் தான் இது, பலரும் உருவாக்கி வச்சுட்டு போனது. கடைசிக்கு ஒரு செங்கல் தேவைப்பட்டது, இதை பூர்ணப்படுத்திவிடுறது, அதுக்கு நான் வந்தேன். எனவே பூர்ணப்படுத்துகிற வேலையை நான் செஞ்சிருக்கிறேன் என்றதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஹதீஸின் ஊடாக எங்களுக்கு சொல்கிறாங்க. அப்போ இது பல வகையிலும் இந்த சிந்தனை, இந்த கோட்பாடு இந்த உலகில் எல்லோரும் இணைந்து வாழ்வதற்கும் சமாதானமாக இருப்பதற்கும் ஒருவர் ஒருவர் கொள்கை ரீதியாக உறவு பாராட்டி கொள்வதற்கும் ஒரு நல்ல டூல். இது சரியாக வழங்கப்படுத்தப்படலை, நாங்கள் எல்லாரும் ஒன்று தான் என்ற அந்த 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 சிந்தனை எங்களுக்குள்ள சின்ன சின்ன முரண்பாடுகள் ஈக்கலும், சின்ன சின்ன கோட்பாட்டு சிக்கல்கள் ஈக்கலும், அல்லது மனிதர்கள் ஏதாவது ஒன்றை இடைச்சர்களுக்குள்ளால் கொண்டு வந்து போட்டிருக்கலும். ஆனால் அடிப்படையில் நாங்கள் எல்லோருமே ஒன்று என்ற சிந்தனை வந்தால் இந்த உலகத்தில் பெரிய பிரச்சனைகள் வராது. அதுக்கெல்லாம் இந்த அடிப்படை கோட்பாடே காரணமாக இருக்கும் என்றதையும் உஸ்தாத் அவர்கள் இந்த புத்தகத்தில் அழகாக வழங்கப்படுத்தியிருப்பதை பார்க்கலாம்.